ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கிரியா ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த சாத்தியமாகிறது. அது சாத்தியமாவது உங்களாலும் சாயப்பாவாலும் தான் என்று உணர்ந்து இந்த ஒரு பதிவை, ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு பதிவை, வெற்றி செய்தியை உங்களுக்கு தர, இந்த மந்திரத்தை தர நான் முயற்சி செய்கிறேன். அதிலிருந்து இந்த பிரச்சனை, எந்த மாதிரி பிரச்சனைன்னா, இந்த பிள்ளைகள் படிப்பதற்கு தேவையான இது ஒரு மந்திரம். பொதுவாகவே ஞானானந்த மயம் தேவம், அந்த மந்திரத்தை தான் நம்ம சொல்லுவோம். இந்த மந்திரம் சாயப்பாவுக்காக படிப்புக்காக சொல்ல வேண்டியது. இந்த இந்த மந்திரத்தை சொன்னோம்னா நல்ல படிப்பு வரும், நல்ல ஞாபக சக்தி வரும். அந்த நேரத்தில் அந்த கேள்வி வரக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விடையை சரியான தருணத்தில் எழுதி சரியான மதிப்பெண் பெற்று சரியான பதவிகளில் இந்த பிள்ளைகள் அமர்வதற்காக சொல்லக்கூடிய நல்ல ஒரு சாயப்பாவுடைய மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய ஒரு சின்ன கதை நான் சொல்கிறேன். இந்த மந்திரம் எப்படி உருவானதுன்றதுக்கு, ஒரு தகப்பனார், அவர் வந்து மலேசியாவில் இருக்கிறார். மலேசியாவில் இருக்கிறாரு. பேரையும் நான் ஊரையும் சொல்லலை. மலேசியாவில் இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு ஆடிட்டர். அவர் ஒரு ஆடிட்டர். அவருக்கு ஒரே மகன். அந்த மகன் படிக்கிறாரு, ப்ளஸ் டூ படிக்கிறார். இங்கே ப்ளஸ் டூ மாதிரி அங்கே வேறு ஏதோ சொல்லுவாங்க. அந்த படிப்பு படிக்கும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்துக்கே அவர் போகிறதில்ல. பிள்ளை வந்து செல்வாக்காக இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்துக்கு போகிறதில்ல. ஏன் போகிறதில்லன்னு கேட்டாலே அழுக, பிரச்சனை, அப்புறம் அடிதடி, சண்டை. ஒரு பிள்ளை இல்லையா, செல்வாக்கு இருக்கு இல்லையா, ஸோ இதனால் இந்த பயத்தில் பையனுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற பயத்தில் பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க, அப்படியே விட்டுறாங்க. பள்ளிக்கூடம் போகலை. பரீட்சை வருது, எக்ஸாமினேஷன் டைம் வருது. அப்போ அந்த தகப்பனார் என்கிட்ட ஃபோன் பண்ணி அழுறார் அழுறார். அப்பா, என் பையன் நிலைமை எப்படி இருக்குது, அந்த பையனை எப்படியாவது இந்த இந்த படியை மேலே ஏற்றி விட்டீங்கனாக்கா, இந்த ப்ளஸ் டூ மேலே ஏற்றி விட்டீங்கனாக்கா, அதுக்கு பிறகு நான் எப்படியாவது பார்த்துப்பேன், ஏதாவது ஒரு வேலை அவனுக்கு அமைச்சு கொடுப்பேன். அதன் மூலமாக அவன் அவன் வந்து அவனுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல ஒழுக்கமும் நல்ல ஒரு வாழ்க்கையும் எதிர்கால வாழ்க்கையும் அவனுக்கு அவனுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சிரமப்பட்டு வருத்தப்பட்டு பிரார்த்தனைக்கு என்கிட்ட வந்தார். அப்போ நான் சொன்னேன், ஒரு மந்திரம் சொன்னேன். அந்த மந்திரத்தினுடைய மகிமை என்ன செஞ்சிச்சுன்னா, இந்த பரீட்சைக்கு போகாத பையன் பரீட்சைக்கு போக ஆரம்பித்தான். பரீட்சைக்கு போய் எழுதி முடிச்சிட்டான். அவர் மறுபடியும் என்கிட்ட வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு முறை மூணு முறை வந்து என்ன சொல்லுவார்னா, அந்த பையன் எப்படியாவது பாஸ் பண்ணணும், என் பையன் பாஸ் பண்ணணும்.
பள்ளிக்கூடமே போகலை, அட்டண்டன்ஸே இல்லை, படிக்கவே இல்லை, பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறார் அப்பா. அதான அப்பா, அதான பெற்றோருடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்க முடியும். சரி, நான் ப்ரே பண்ணுறேன்ப்பா ப்ரே பண்ணுறேன்ப்பா பாஸ் பண்ணுவான்னு சொன்னேன். ப்ரே பண்ணுறேன், அவன் பாஸ் பண்ணுவான் அப்படின்னு சொன்னேன். ரிசல்ட் வந்துச்சு, ஃபெயில் ஆகிட்டான். நான் அப்பா கிட்ட சொன்னேன், சாயப்பா கிட்ட, அப்பா அவன் தான் படிக்கல, அவன் ஃபெயில் ஆகிட்டான். நான் வந்து உங்கள்கிட்ட நிறைய மந்திரங்களை படிச்சிருக்கேன், நான் ஃபெயில் ஆகலாமா? நான் சொன்ன வார்த்தை தப்பாமா தப்பிதமாக போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட வேண்டினேன். அவர் என்ன சொன்னார், கொஞ்சம் இரு, நமக்கு உணர்த்துறார் அவர், இருப்பா இரு, கொஞ்சம் இரு, இன்னும் முடியலை வேலை, வெயிட் பண்ணு அப்படிங்கிறாரு. சரிப்பா பாஸ் பண்ணிடுவான்ப்பான்னு சொன்னேன். இல்லைப்பா பாஸ் பண்ணலை, ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னு அழுகிறார் அவர். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த மந்திரத்தை நான் சொன்னேன். பரீட்சைக்கு முன்னாடியே அந்த பையன்கிட்ட இந்த மந்திரத்தை நான் சொன்னேன். இந்த மந்திரத்தினுடைய மகிமையினால் இந்த மாணவனை மறுபடியும் கூப்பிட்டு மெயில் அனுப்பிச்சாங்க. அந்த மெயில் மூலமாக மறுபடியும் வந்து பரீட்சை எழுது, எழுதுனா உனக்கு மறு தேர்வு வச்சு உன்னை செலக்ட் பண்ண முடியும், உன்னை பாஸ் பண்ண வைக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் எழுத வச்சாங்க. பாஸ் பண்ணிட்டான் பையன், பாஸ் பண்ணிட்டான். அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. நல்ல ஒரு காணிக்கையை நமக்கு அனுப்பிச்சார். அந்த மந்திரத்தை உங்களுக்கும் நான் சொல்கிறேன். உங்கள் பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் அதை படிக்காத பிள்ளைகள், ஏற்கனவே படிக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் நல்லா நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிக்காத பிள்ளைகள் இந்த மந்திரத்தை படித்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் நல்ல ஞாபக சக்தியும் நல்ல ஒரு இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி அவங்களுக்கு கிடச்சி அவங்க நல்ல வருகிற வருகிற அந்த வரக்கூடிய அந்த கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி சரியான ஒரு கல்லூரிகளில் இடம் பிடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன், எழுதிக்கோங்க. அதை எப்படி சொல்லணும்னா, வியாழக்கிழமைகளில் எப்பயும் நம்ம வாலாயமாக வழக்கமாக போய் பாபாக்கு தூப தீப ஆராதனை, அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது சில பேர் இருக்காங்க, சில பேர் அபிஷேகம் பண்ணுறதில்ல, படத்துக்கு அபிஷேகம் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அவருக்கு படையல் வச்சு வியாழக்கிழமையில் விரதம் இருந்து அந்த விரத நேரத்தில் அந்த தீப் தீப தூப தீப ஆராதனை காமிச்ச விட்ட பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம்னா, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே மம. மம அப்படிங்கிற பொழுது உங்கள் பிள்ளையுடைய மாணவனுடைய பேரை சொல்லணுங்க. வித்யாப்யா வித்யாப்யா சம் சம்ஸ்மர சக்தி சக்தி சகல ஞானம் சத்புத்தி சீக்கிரம் குரு குரு வார்தய வர்தய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இதை வந்து குறைஞ்சபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நூற்றி எட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வர முடியும். மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே மம வித்யாப்யா சம்ஸ்ம ஸ்மஸ்ர சக்தி சக்தி சகல ஞானம் சத்புத்தி சீக்கிரம் குரு குரு வர்த்தைய வர்த்தைய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகிமையாக இந்த பிள்ளைகளை படிக்க வைங்க. நல்லபடியாக இருப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க. நம்பிக்கையாக இருங்க, நல்லா படிப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க. சரியா? சாயப்பா இந்த பிள்ளைகளுடைய வழியிலும் வாழ்விலும் துணையாக வேலியாக இருந்து பாதுகாப்பாக இருந்து நல்ல பத்திரமா வளர்த்து ஆளாக்குவார். நிச்சயம் நடக்கும். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் நலமாக வளமாக ஆரோக்கியமாக ஐஸ்வர்யமாக வாழ வாழ்த்துகிறேன். அப்பாவுடைய மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன், அப்படியே நடக்கும். வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவிலே நிறைய சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.